ஏனே இந்த கத்தாழைக்கும் இந்த கத்தாழைக்கும் என்னென்ன வித்தியாசம்? அது என்ன கத்தாழை, இது என்ன கத்தாழைண்ணே?
இது வந்து காட்டு கத்தாழை, இது வந்து சோத்து கத்தாழை.
காட்டு கத்தாழை, சோத்து கத்தாழை.
என்ன டிஃபரெண்ட் அப்படின்னா, இதை சாப்பிடலாம், அதை சாப்பிடக்கூடாது.
இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடலாம்.
ஆமாம், எதனால இந்த காட்டு கத்தாழை சாப்பிடக்கூடாது அப்படின்னா, இது பயன்படுத்துறவுடைய விதம் எப்படின்னா, இதை வந்து காட்டுக்குள்ள வேலிக்காக இது அமைக்கிறது இது. ரெண்டாவது இது நம்ம வெள்ளை அடிக்க பிரசுக்கு பயன்படுத்துவோம்.
ஓ சரி சரி.
அப்புறம் இது வந்து இந்த இதுல உள்ள இதுல இருக்கலாம், உள்ளுக்குள்ள நூல் இருக்கும்.
ஆமாம்,
இந்த நூலை எடுத்து கயிறு திரிக்கலாம்.
கயிறு திரிக்கலாம்.
இதுக்கு தான் இதை பயன்படுத்துவாங்களே தவிர இதை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா பக்க விளைவுகள் வரலாம்.
வரலாம்.
ஏன்னா இதுவரை நாங்கள் சாப்பிட்டது கிடையாது, சாப்பிடக்கூடாது. ஆனா நம்ம எதை சாப்பிடலாம் அப்படின்னா, என்ன சோத்துக்கத்தால இதுல இருக்கிற இந்த ஜெல்லோட சேர்த்து இதை சாப்பிடலாம்.
ஓ சரி சரி. ஏன்னா இதை கழுவாம திங்கலாமான எப்படி?
நிறைய பேர் இன்றைக்கி சொல்லிட்டு இருக்காங்க, 5 வாட்டி 7 வாட்டிலாம் கழுவி தான் சாப்பிடணும் அப்படின்னா நல்லது, இல்லை அப்படின்னா பிரச்சனை உருவாகும்னு சொல்றாங்க. நான் சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சாப்பிட்டுட்டே தான் இருக்கேன். எந்த விளைவுகளும் வந்தது கிடையாது. இதுல இருந்து வர ஒரு ஜெல்லு மாதிரி ஒன்று வரும். இதை சாப்பிட்டா எதுவுமே வராது. ஏன்னா அந்த ஜெல்லுமே வரும் தெரியுமா?
ஆமா.
அதை கூட நான் உறிஞ்சி நக்கி தின்றுவேன். ஏன்னா அதுலதான் சத்து இருக்குன்னு இதுவரையும் நான் நினைச்சது. நிறைய பேர் இப்போ சொல்லுறாங்க, அப்படி கழுவணும் இப்படி கழுவணும்னு சொல்லி கிளீன் பண்ணி சாப்பிடணும்னு சொல்லுறாங்க. அதனால எனக்கு அதுவும் தெரியல. சொன்னாலும் எனக்கு அது பிடிபடலை. நமக்கு இதுவரையும் ஒன்றும் செய்யல, நம்ம சாப்பிடணும்னு நினைச்சு நான் இதுவரையும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். முன்னாலலாம் சின்ன வயசுல இந்த கத்தாழையெல்லாம் சாப்பிடும்போது என்ன செய்வாங்கன்னா, கசக்கும். அப்போ என் தாத்தா பாட்டி எங்கள் அப்பா அம்மாட்ட போய் நான் சொல்லுவேன், இல்லை அப்பா இதை சாப்பிட்டுட்டேன் கசக்குது ஒரு மாதிரி இருக்கு. அதனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது என்ன செய்யும், ரெண்டு மிளகள்ளி தின்னல சரியாயிரும் அப்படிம்பாங்க. அந்த சொல்லுற வார்த்தையிலே எனக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே வந்தது கிடையாது. அந்த நம்ம பேசுற விதங்கள்ல தான் இருக்கு. அது மாதிரி நான் கீழே விழுந்து அடிபட்டாலும் சரி, சின்ன காயமா இருந்தாலும் சரி, பெரிய காயமா இருந்தாலும் சரி, அது என்ன இந்த நம்ம முறிஞ்சங்கொலை கொப்பு எதையாவது கசக்கி புழிஞ்சு புண்ணுல வச்சு விட்டுருவாங்க. அது நமக்கு என்ன செய்வோம்னா ஒன்றும் செய்யாது, ஆஸ்பத்திரி கூட்டு போக மாட்டாங்க. அப்போலாம் கிராமத்துல இதுதான் நமக்கு நடைமுறையா இருந்தது. இப்போ உள்ள காலங்கள்ல என்ன அப்படின்னா, இதை சாப்பிட்டாச்சா ஐயோ வாழ ஆஸ்பத்திரி போகும்ல, இதான் ஆயிரம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஊசியை போட்டு இன்ஜெக்ஷன் மருந்து மாத்திரையை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த பேசுற விதங்கள் இருக்குல்ல, அதுவே நமக்கு பெரிய நோயை உண்டாக்கிடும்.
நோயை உண்டாயிரும்.
அடிபட்டு விழுந்தாலும் சரி டக்குன்னு தூக்கிட்டு போகணும் ஆஸ்பத்திரி போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எதுக்கும் போக தேவையில்ல. நமக்கு கிராமப்புறங்கள்ல நிறைய மருத்துவ செடி கொடிகள் தான் இருக்கு.
சரி, இதுல என்ன மருத்துவ குணம்னு இருக்கு?
இதுல வந்து நமக்கு வயிற்று புண்ணு குணமாகும். ரெண்டாவது தலையில, அதாவது பெண்களுக்கு வந்து பல பிரச்சனைகளுக்கு தீர்வா இதுதான் கொடுத்துட்டு இருக்கு.
என்னண்ணே?
நிறைய பெண்கள் சார்ந்த விஷயங்கள் நிறைய சொல்லலாம், அது நம்ம வேண்டாம். ரெண்டாவது நமக்கு வந்து தலையில முடி வளரல அப்படின்னா இதை தேய்ச்சிட்டு இருக்கலாம். ஆனா எனக்கெல்லாம் முடி கொட்டி போச்சு. நிறைய கேட்காங்க, நீ உனக்கு தான் முடி இல்லையப்பா, உனக்கு நீலாம் அது சொல்லுது. ஆனா எனக்கு நான் வெளிநாட்டுல இருக்கும்போது எனக்கு அங்க உள்ள உப்பு தண்ணியில குளிச்சதுனால முடி போயிட்டு, அதுக்கு முன்னால நல்லா முடி நல்லா தான் இருந்துச்சு. ஆனா இதை சாப்பிடும்போது நமக்கு வந்து நல்ல உடம்பு ஜூடு இருந்துச்சு அப்படின்னா ஜூட்டு எல்லாம் தணிச்சிரும்.
ஆ. ஓ.
வயிற்றுல புண்ணு இருந்தால் கிளியர் ஆயிரும்.
ஆ.
அடுத்தால மூல மூல வியாதி இருக்குல்ல, ஃபைல்ஸு, இந்த ஃபைல்ஸ் இருக்குது அப்படின்னா இதை நல்லா நல்லா சாப்பிட்டுட்டே இருந்தால் போதும், ஃபைல்ஸே வராது.
ஆமாம். ஆ. ஆ. ஓ.
அதனால் வயிற்று பிரச்சனைகள் எல்லாம் தீர்வாகும், வயிறு ஸ்டமக்கெல்லாம் நல்லா கிளியர் ஆயிரும். இது மாதிரி பல நன்மைகள் இதில் உண்டு.
ஆ. ஆ.
ஆனால் இதை நம்ம சாப்பிடலாம், இதை சாப்பிடலாம்.
ம்.
ஆனால் இந்த கத்தாழையே இதை சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது.
ஆ. இதை சாப்பிடக்கூடாது.
ஆனால் நம்ம நிறைய மக்கள் வந்து இன்றைக்கி நினைக்கிறது என்ன அப்படின்னா, இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, அதை சாப்பிடலாமா வேண்டாமோன்னு பயமாக இருந்துகிட்டு இருக்காங்க.
ஆ.
ஏன்னா ஒன்றும் பயப்படாங்க. நமக்கு நான் கிராமங்களில் காடுகள்லாம் வந்து தன்னால் முளைக்கிற அத்தனை செடி கொடிகள், இந்த இயற்கையில் இருக்கிற அத்தனையுமே நமக்கு இருக்கிற மருத்துவத்துக்கான உருவாக்கப்பட்டதான் இறைவனோட படைப்பு இது.
ஆ.
நம்ம இதை வேண்டான்னு ஒதுக்கிட்டு போனாலும் அது நம்ம வேஸ்ட்டாக தான் கழிச்சு போட்டு போகிறோமே தவிர அது நமக்கு பயன் இல்லாமல் தான் வேஸ்ட்டாக போகுது.
ஆ. ஆ.
மழை பெய்ய ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா அவ்வளோ செடி கொடிகளும் இந்த கத்தாழெல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அப்படி முளைச்சி வரும்.
ஆ.
எதுக்கு அப்படின்னா நமக்கு மருத்துவம் தான், மருத்துவத்துக்கு பயன்படுத்துறது தான்.
ஆ. மருத்துவம்.
நிறையா முனிவர்கள்லாம் வந்து நாட்டு மருந்து கடைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பேரும் நாட்டு மருந்து கடைக்காரங்கெல்லாம் வந்து கிராமங்களில் கிடக்கிற செடி கொடி அது இதுன்னு வெட்டி வேறு அது இதுன்னு எடுத்துகிட்டு போகிறாங்க. எதுக்கு?
எதுக்கு?
அவங்க அதுக்கு ரேட்டு போட்டு விற்று சேல் பண்ணுறாங்க.
ஆ.
கிராமங்களில் இருக்கிற நாம அதை பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா நம்ம காலுக்குள்ளே சுற்றிட்டு கிடக்கு, அதனால் அதை அலட்சியமாக நினைக்கிறோம்.
ஆ. ஆ.
ஆனால் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டு எல்லாத்தையும் கண்டு அந்தந்த இயற்கையில் வர ஒவ்வொரு பருவங்களையும் சாப்பிட்டு கடந்து போயிட்டோம் இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல நோய் நொடி எதுவுமே வராது. காலம் ஃபுல்லாக ஆரோக்கியமாக வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அது நமக்கு யாருக்குமே இந்த இப்போ உள்ள மக்களுக்கு தெரியுது இல்லை.
வாழ்ந்துட்டே இருக்கலாம்.
அது சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, நிறைய கட்டுப்பாடோடு இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ.
அதனால நமக்கு எந்த பலனும் கிடையாது.
ஆ.
நம்ம கண்டது கழியதை திம்போம், கல் மண் எதை தின்னாலும் சரி நம்ம உடம்புக்கு செமிச்சு போயிடும். ஏன்னா அப்படி நம்ம செய்யறோட வேலை அப்படி.
வேலை அப்படி.
கிராமங்களில் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஹார்ட் ஒர்க்கு நல்லா மம்முட்டி பிடிச்சி அது இதுன்னு வேலை செய்வோம். என்னத்தை தின்னாலும் சரி வெட்டுற வெட்டில் செமிச்சு ஜீரணிச்சு வெளியே தள்ளிட்டு போயிடும்.
ஆ.
வயிற்றுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது.
ஆ.
இது வரைக்கும் இது இருந்தது கிடையாது கிராமங்களில் இருக்கிற யாருக்குமே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 90 வயசு 100 வயசு வரையும் கிராமங்களில் வாழுறாங்க அப்படின்னா இவங்க இயற்கையை சார்ந்த பகுதிகளில் கிடக்கிற ஒவ்வொரு அப்பப்போ இந்த சீசனில் பழுக்கும்ல கிழந்த பழம், கார பழம், அது இதுன்னு செடி கொடிகளில் நிறைய அந்த புளிச்சம்பழம் அது இதுன்னு கிடக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
கண்டதை கழியதை அத்தனையும் சாப்பிடுதாங்க. அது உடம்புக்கு சரியான ஸ்டெமினா உருவாயிரும். நல்ல உடம்பு நல்ல திராணிப்பாக இருக்கும், தெம்பாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க.
ஸ்டெமினா உருவாயிரும். ஆரோக்கியமாக இருக்கும். ஆ.
அவங்கள எந்த இது சூழ்நிலையும் அசைக்க முடியாது. அவங்களுக்கு நோய் நொடி எதுவுமே வராது. அப்படியே ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் தன்னால் சரியாயிரும்.
ஆ.
அவன் செய்கிற வேலையிலே அடுத்த காய்ச்சல் இருந்தால் கூட நாங்களாம் அடுத்த நாள் வேலைக்கு போயிடுவோம், சரியாயிரும்.
ம்.
ஏன் அப்படின்னா நம்ம ஹார்ட் ஒர்க்கில் வந்து கடவுளோட கருணையால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது.
ம்.
ஏன்னா கடவுளோட படைப்புல நம்ம உருவான மனுஷன் தான் நம்ம.
ஆ. ஆ.
கடவுள் செய்கிறது வந்து உலக மக்கள் எல்லாத்துக்குமே வந்து உணவளிக்கிறாரு. அது நம்ம விவசாய பெருமக்கள் வந்து இது ஒரு கருவி தான்.
ஆ.
நம்மளோட கருவியாக பயன்படுத்தி தான் மக்களுக்கெல்லாம் உணவளிச்சிட்டு இருக்கு. உணவு வந்து இறைவனோட காரியம், அதுக்கு நம்ம ஒரு கருவி, அவ்வளோதான்.
<laughs> ஆ.
ஆனால் இந்த கிராமங்களில் கிடக்கிற இந்த சோத்துக்கத்தாழ நிறைய இந்த கீரை வகைகளெல்லாம் வந்து எதுக்கு இருக்குது அப்படின்னா, நம்ம கீரையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சின்ன சின்ன கொம்படி கீரை அது இதுன்னு நிறையா உண்டு.
ஆ. ஆ.
இந்த கீரை வகைகள் எல்லாமே வந்து மழை பெஞ்சால் மட்டும்தான் முளைக்கும், மற்ற நேரங்களில் முளைக்காது.
முளைக்கும்.
இந்த காளான், பசலைக்கீரை அது இதுன்னு நிறைய கீரை வகைகளே பல வகை உண்டு.
ஆ. ஆ.
காடுகளில் வந்து நிறைய கிடக்கும். அப்படின்னா இதெல்லாம் வந்து மழை பெய்கிற நேரம் மட்டும்தான் முளைக்குமே தவிர வெயில் காலங்களில் முளைக்காது.
உங்களுக்கு எப்போதும் காளான் கிடைக்குமா எப்படிண்ணே?
காளான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா கரெக்டாக மழை பெஞ்சால் மட்டும்தான் காளான் முளைக்கும்.
ஆ. காளான் கிடைக்கும்.
மற்ற நேரங்களில் கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்கவே கிடைக்காது.
ஏன்னா அந்த மழை பெய்கிற நேரங்களில் அதை சாப்பிட்டு நம்ம கழிச்சு கடந்து போயிட்டே இருக்கணும்.
ஆ.
மற்ற நேரங்களில் இது எதிர்பார்த்தாலும் தலைகள் இருந்தாலும் சரி, தண்ணியை ஊற்றி வளர்த்து தண்ணி ஒரு இடத்துல தண்ணியை ஊற்றி போட்டாலும் சரி, காளான் முளைக்காது.
ஆ. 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 அந்த இடினால முளைக்குது.
அது மழை பெய்யும். இயற்கையோட கடவுளோட கருணையால் பூமியில் மழை பெய்யும் போது அந்த மழை தண்ணியிலேருந்து உருவாகிறது தான் இது. நிறைய இந்த பூச்சி வண்டு இதெல்லாம் வந்து இயற்கையாகவே மழை பெஞ்ச உடனே உருவாகி வருது இல்லை.
காளான். ஆ.
இதெல்லாம் வந்து யாராலும் மாற்ற முடியாது.
ஆ.
அதெல்லாம் இறைவனோட படைப்பு, மக்களுக்காக.
ஆ.
ஒவ்வொரு உயிரினங்களுக்குமான உணவு தேவைகள் எல்லாம் அந்த பூமியில் இருக்குது. எல்லா உயிரினங்களும் தன்னால் தனக்கு தேவையான உணவுகளை தானே உற்பத்தி தேடி சாப்பிட்டுக்கிடும்.
ஆ. ஆ.
மனுஷனும் அதில் ஒன்று. நமக்கு தேவையான உணவு மருந்து வகைகள் அத்தனையுமே இந்த இயற்கை சார்ந்த பகுதிகளில் அத்தனையுமே இருக்குது.
ஆ.
நம்ம எல்லாம் தேடி போய் எடுத்து எடுத்து சாப்பிடணும். ஆனால் எங்கேயுமே நமக்கு தேடி வீட்டுக்கு வராது.
ஆ.
காடுகளில் எது நல்லது கெட்டதுன்னு தேடி போய் சாப்பிட்டா மட்டும்தான் உடம்பு ஆரோக்கியமாக தெம்பாகவும் வாழ முடியும்.
ஆ.
ஓகே, நிறைய விஷயங்களை இயற்கை சார்ந்த பகுதிகளில் என்னென்ன இருக்குங்கிறத நிறையா நம்ம பார்ப்போம்.
சரிண்ணே, thank you. ஆ.
தொடர்ந்து இருங்க. Okay, thank you.
Ah.